அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. அனைவருக்கும் இனிய வைகாசி விசாக நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் முருகனுடைய அருளால் நம்ம அனைவரும் வாழ்க்கையில் அனைத்து விதமான வளங்களையும் நலங்களையும் பெற்று சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் அப்படிங்கிறத அனைவருமே முருக கடவுள்கிட்ட இன்னைக்கு வேண்டிக்கலாம். முருகனுடைய அருளால் நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வியாழக்கிழமை இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினத்துல நம்ம சில வழிபாடுகளை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தக்க மாற்றத்தை நம்ம காணலாம். நம்முடைய சேனல் வந்து ஸ்பிரிச்சுவல் சேனல் அப்படிங்கிறதால ஒவ்வொரு நாளுக்கும் என்ன சிறப்புகள், அந்த நாளில் நம்ம எந்த விஷயத்தை செஞ்சால் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன் நான். அதனால் ஒரு நாளைக்கு நம்ம ரெண்டு மூணு பதிவுகள் கொடுக்கும்போது அதில் உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யலாம். அனைவராலையும் அனைத்தையும் செய்ய முடியாது, அது சாத்தியமும் கிடையாது. அதனால் நம்ம ரெண்டு மூணு பதிவு கொடுக்குறோம், இவங்க வந்து நம்மளை ரொம்ப குழப்புறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காம உங்களுக்கு எது சௌகரியமோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சு பயனடைங்க. இப்போது நாளைக்கு பௌர்ணமி திதியானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவே ஆரம்பிக்குது. இன்று இரவு ஏழு பதினாலு ஆரம்பிச்சு நாளை இரவு ஏழு நாற்பத்தி எட்டு மணி வரை இந்த பௌர்ணமி திதியானது இருக்கின்றது. ஒவ்வொரு பௌர்ணமி திதியிலும் பஞ்சபூதங்களின் ஆற்றல், இந்த பிரபஞ்ச ஆற்றல் மேலோங்கி இருக்கும். அந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்ம உள்வாங்கிக்கும் பொழுது நம்முடைய உடலுக்கும் அது சக்தி அளிக்கும், மனதிற்கும் புத்துணர்ச்சி அளிக்கும். அதனால தான் பௌர்ணமியில வந்து கிரிவலம் அப்படிங்கிறத அதனால தான் கொண்டு வந்தாங்க. நம்ம வீட்டுக்குள்ளார உட்கார்ந்து இருக்கிறத விட வீட்டுக்கு வெளியில போயிட்டு நம்முடைய உடம்புல அந்த நிலவோட ஒளி பிரகாசம் வந்து படணும். அப்படி பட்டாலே அது வந்து நம்ம உடம்புல பல விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும், நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு வந்து நிறைய பேர் பீச்சுக்கு போவாங்க, அந்த நிலாவை பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நிலா சோறு சாப்பிடுவாங்க. அத மாதிரி நதிக்கரைகளில் பெண்கள்லாம் கூடி வந்து ஆட்டம் பாட்டம் அப்படின்லாம் வந்து கொண்டாடுவாங்க. பல சித்திரன்னங்களை தயார் செஞ்சுட்டு போயிட்டு அந்த நதியோரம் கரையோரம்லாம் அமர்ந்து சாப்பிடுவாங்க. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலா வெளிச்சம் நம் உடம்புல படும்போது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி அந்த நில ஒளி நம்ம உடம்புல படும்பொழுது நம்முடைய உடம்பு சுத்தமானதாக, எந்தவித எதிர்மறை ஆற்றலையும் இல்லாது முழுவதும் வந்து நல்ல வைப்ரேஷனோட இருக்கணும். அப்படி இருந்தாதான் அது வந்து அந்த நில ஒளியை வந்து கிரகிச்சிக்க முடியும். நான் சொல்வது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால நாளைக்கு காலையில நீங்க குளிக்கும் பொழுது நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீரில் மூன்றே மூன்று எளிமையான பொருட்கள் எல்லாராலையும் செய்ய முடியும். எல்லாருமே செய்யலாம், எல்லா மதத்தினரும் செய்யலாம். இஸ்லாமிய சகோதரிகள், கிறிஸ்துவ சகோதரிகள் எல்லாருமே செய்யலாம். ஏன்னா முழு நிலவு அந்த பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒன்று தான். அந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒன்று தான். இந்த மூன்றே மூன்று பொருட்களை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில், அது வந்து நார்மல் வாட்டராக இருந்தாலும் சரி அல்லது வார்ம் வாட்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சின்ன அஞ்சு வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரை நாளை அவசியம் இந்த மூன்று பொருளை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சேர்த்து குளிங்க. நல்ல உங்களுக்கு உடம்பே வந்து சுத்தமான மாதிரி இருக்கும். ஸோ அந்த என்ன பொருட்கள் அதெல்லாம் வந்து இப்போ பார்த்துடலாம். நாளை காலை நீங்கள் சேர்த்துக்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துளி கல்லுப்பு, ஒரு துளி மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒன்றுலேருந்து ரெண்டு சொட்டு பால். ஒவ்வொரு பக்கெட்டுக்கும் இதுதான் கணக்கு. இதை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஒவ்வொருத்தவங்களும் குளிக்கும்போது இதை நீங்கள் சேர்த்து நாளைய தினம் மறக்காமல் குளிங்க. ஏன்னா நாளைக்கு வந்து ஒரு அற்புதமான நாள். நாளைக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளார ஊடுருவணும் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் அதனுடைய பலன்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நாளைக்கு இதை தவறாமல் செய்யுங்க. உப்பு அப்படிங்கிறது நான் சொல்லவே தேவையில்லை. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அதை அத்தனையும் வந்து அழிச்சிடும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை ஏற்படுத்தும். மஞ்சள் தூள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மங்களத்தை ஏற்படுத்தும். அதை மாதிரி பால், பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய சுத்தமான பால் வந்து நம்முடைய உடம்பை வந்து சுத்தப்படுத்தும். அதனால இந்த மூன்று பொருள்களையும் சேர்த்து நாளை காலை குளிங்க. குளிக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் ஏறுமுகத்துல இருக்கும்போது தான் நம்ம பண்ணணும். பன்னிரெண்டு மணிக்கு மேலெல்லாம் யாரும் குளிக்காதீங்க. இதை நான் சொல்றது வந்து எக்ஸ்ட்ரீம் கேஸு. பன்னெண்டு மணி எப்போதுமே வந்து இதை மாதிரி விசேஷ நாட்கள்ல நம்ம காலையிலேயே அதிகாலையிலேயே குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால நீங்க காலையில எட்டு மணிக்குள்ளெல்லாம் உங்களுடைய குளியல் வேலையை முடிச்சிடுங்க. அதை மாதிரி தலை குளிக்கிறதுனாலும் இதை நீங்க பண்ணலாம். தீட்டு காலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் இல்லை மற்ற தீட்டு எங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் நீங்க அதை பத்தி கவலையே பட தேவையில்லை. இந்த மூன்று பொருள்களையும் சேர்த்து நீங்க குளிக்கலாம். நீங்க எந்த திசையில நின்று குளிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி குளிங்க. மேற்கு தெற்கு இவை வந்து வேண்டாம். அதாவது நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் நின்று நீங்க குளிக்கலாங்க. மற்ற திசைகள்ல குளிக்காதீங்க. அதனால மறக்காம இதை இன்னைக்கே ரெடி பண்ணிடுங்க. நம்ம சொன்ன அந்த பொருட்களை நீங்க தண்ணீர்ல போட்டதுக்கு அப்புறமா நீங்க செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத இப்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது சில பேருக்கு முட்டாள்தனமாக இருக்கலாம். ஆனா இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது தண்ணீரை கையில வச்சுட்டு நம்ம என்ன வேண்டுமோ என்ன குறிக்கோளோ அதை தண்ணீர்கிட்ட சொல்லும்போது தண்ணீர் அதை உள்வாங்கிக்கும். ஏன்னா தண்ணீருக்கு வந்து மெமரி பவர், ஞாபக சக்தி அப்படிங்கிறது இருக்குது. நீங்க நல்லது சொன்னாலும் அது உள்வாங்கிக்கும், கெட்டது சொன்னாலும் அது உள்வாங்கிக்கும். ஸோ நாளைக்கு நீங்க உங்க குளிக்கக்கூடிய அந்த பக்கெட் தண்ணீர்ல உங்களுடைய வலது கை ரைட் ஹேண்டோட அந்த மோதிர விரல் இருக்குது இல்லையா, அதில் வந்து பணம் அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் தமிழில் எழுதலாம் அல்லது ஆங்கிலத்தில் மணி, எம்ஓஎன்இஒய் மணி அப்படிங்கிறத நீங்கள் அந்த தண்ணீர் மேலே எழுதுங்க. ஒரு நிமிடம் மானசீகமாக என்னுடைய பணப்பிரச்சனை எல்லாம் தீர்ந்து செல்வ செழிப்பும் பணமும் என்னிடம் வர வேண்டும், பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு காந்தமாக நான் மாற வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் அந்த தண்ணீர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க ஆரம்பிக்கலாம். தலை குளிக்கிறதுனாலும் சரி, மேலுக்கு குளிக்கிறதுனாலும் சரி, நீங்கள் இந்த ஒரு தாந்திரிகத்தை நாளைக்கு நீங்கள் அவசியம் பண்ணுங்க. இதை நீங்கள் பண்ணிட்டு வெளியில் வரும்பொழுதே உங்களுக்கு வந்து அப்படி ஒரு நிம்மதி, ஏதோ ஒரு பெருசாக நல்லது நமக்கு நடக்க போகுது போ அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். அதுக்கப்புறமா நீங்கள் மாலை நேரத்தில் என்ன பௌர்ணமி வழிபாடு செய்யறதுனாலும் சரி, அல்லது முழு நிலவை தரிசிப்பதாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளோட முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நான் ஏன் வந்து பணம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை எழுதியிருக்கிறேன் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் பணம் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். பணம் தான் வந்து முக்கியமானது. பொருளாதார பிரச்சனைகளால் தான் நிறைய பேர் இந்த காலத்தில் கஷ்டப்படுறாங்க. அதனால் இந்த வார்த்தையை நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் குளிக்கலாம். இல்லை எனக்கு நோய் தாங்க பெருசு அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியம் அப்படிங்கிறத எழுதலாம். வேலை தாங்க என் பிரச்சனை அப்படின்னா வேலை அப்படிங்கிறத நீங்கள் சும்மா கையில் அந்த தண்ணீர் மேலே இப்படி எழுதுங்க. எழுதிட்டு நீங்கள் குளிக்க ஆரம்பிங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது, சக்தி வாய்ந்தது. இதை எல்லாருமே நாளைக்கு செய்யுங்க. இதுக்கு எந்த செலவுமே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.